அனைவருக்கும் காலை வணக்கம் மக்களே. இப்போ வந்து மூட்டு வலியை சரி பண்ணுறங்கிற ஒரு அற்புதமான ஒரு காணொளி உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக பாருங்கள். அடுத்து நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் என்ன செய்கிறேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிதல் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த மூட்டு வலி இருக்காது. அந்த மூட்டு வலிக்கு எப்படி தான் செய்யணும், ஒரு வாரம் நீங்கள் இது இப்படி செய்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மூட்டு வலி இருக்காது மக்களே. நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. இப்போ ஆயில் போட்டிருக்கேன். முக்கியமான நல்ல ஆயிலுங்க இது, கேரளா ஆயிலு. இது அற்புதமான ஒரு நல்ல ஒரு வலி நிவாரணி. நான் என்ன பண்ணுறேன்னு வரைக்கும் கரெக்டாக பாருங்கள் மக்களே. இந்த இப்படி L4 L5 சரியாக்கக்கூடிய ஒரு இந்த பிடி மக்களே. பாருங்க, நல்லா அழுத்துற பாருங்க. இடுப்பில் இருக்கிற நரம்பு வரைக்கும் சரியாயிடும். இப்படியாக பாருங்க மக்களே. இந்த மூட்டு தெரிஞ்சுங்க. இது ஒரு பாயிண்ட். இந்த பாயிண்ட் எடுத்தா மூட்டு வலி சரியாக ஆகிடும். இது கையாலே அமுக்கினா போதும். கொஞ்சம் அழுத்தங்கள் கொடுக்கறதுக்காக எடுத்திருக்கேன். பாருங்க மக்களே, இது ஒரு விறகடை இந்த உள் இந்த கடுக்கால் இருந்த மக்களே, இது பாருங்க. இது வினாடி நீங்கள் அழுத்தி பிடிச்சாலே இந்த வலியெல்லாம் போகும். அப்படியே உங்களுக்கு அப்படியே கரண்ட் ஏறுற மாதிரி இருக்கும். அப்படியே செவ்வுன்னு இருக்கும் மக்களே. வரும் பாயிண்ட் இது. நல்லா நல்லா பாருங்க மக்களே. அப்படியே நரம்பு அப்படியே இழுக்கிற மாதிரி இருக்கும் மக்களே. இந்த வலி அப்படியே குறைஞ்சிரும்.
இந்த மக்களே.